பச்சை பயிரை வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய சூப்பரான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸு செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதை செய்கிறதுக்கு குறைவான பொருட்களே போதும், குயிக்காக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப சத்தானது. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க டேஸ்டியான சத்தான பச்சை பயிறு மினி வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதை பண்ணுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே சின்ன துண்டு இஞ்சி, 3 பல்லு பூண்டு, 1 ஸ்பூன் ஜீரகம், 2 பச்சை மிளகாய், 2 வரமிளகாய், 5 கருவேப்பிலை, அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இது போல் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். பாசிப்பருப்பு, அதாவது பச்சை பயிறு வந்து ஒரு 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்ததோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் 1 டேபிள் ஸ்பூனோ 2 டேபிள் ஸ்பூனோ தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இதில் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கைப்பிடி பொடியாக கட் பண்ண மல்லித்தழை, ஒரு கொத்து பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சத்தான Snacksrecipe உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்களே விரும்பி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். பச்சை பயிர் மட்டும் நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மற்றபடி ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ஃபாலோ பண்ணாமல் பார்க்குற வீவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். ஃப்ளேம் மீடியமில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு பாருங்கள், அது அப்படியே பொரிஞ்சு மேலே வந்ததும் அதுக்கப்புறம் சின்ன சின்ன வடைகளாக போட்டுக்கோங்க. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி விட்டுட்டு வீடியோ பாருங்கள். மஸ்ட்டு இந்த Snacksrecipe ட்ரை பண்ணுங்கள். ஒன்ஸ் ட்ரை பண்ணிங்கன்னா அகெயின் நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. அதே போல் எண்ணெயில் போட்டுட்டு உடனே ஸ்பூன் வச்சு இது பண்ணாதீங்க. ஒரு நிமிஷமோ 2 நிமிஷமோ விட்டுருங்க. அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. ஃபாலோ பண்ணாமல் பார்க்குற viewers please must must follow பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்டியாக இருக்கும் இந்த வடை, ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் கலரில் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ நான் மிச்சம் இருக்கிற மாவில் திரும்ப சின்ன சின்ன வடைகளாக நான் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை பயிறு மினி வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டியாக கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். மஸ்ட்டு இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். பார்க்கவே எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும். பிச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஓகே, இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.